போரின் கேம் சேஞ்சர் மின்னல் வேகம், India வாங்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தில் இவ்வளவு சிறப்புகளா? எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை போர் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. இந்த விமானங்களின் சிறப்பம்சங்கள் குறித்து இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதாவது இரண்டு நாள் பயணமாக அமெரிக்கா சென்ற பிரதமர் Modi புதிய அதிபர் டொனால்ட் Trump ஐ சந்தித்து பேசியுள்ளார். இருவரது சந்திப்பின் போது உயர் ரக எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை போர் விமானங்களை இந்தியாவுக்கு விற்பனை செய்ய இருப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. போர் விமானத்தின் உற்பத்தியாளரான லாக்ஹீட் மார்டின் இந்தியாவிற்கு எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை போர் விமானங்களை தயாரித்து வழங்கும். எஃப் தேர்ட்டி ஃபைவ் வகை போர் விமானங்கள் நவீன வான் போரில் ஒரு கேம் சேஞ்சராக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மின்னல் டூ என்பது உலகின் மிகவும் மேம்பட்ட பல்துறை போர் விமானமாகும். இது தேசிய பாதுகாப்பை மேம்படுத்தும், உலகளாவிய கூட்டமைப்புகளை வெளிப்படுத்தும், பொருளாதார வளர்ச்சியை ஊக்குவிக்கும் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு அதிநவீன ஐந்தாம் தலைமுறை போர் விமானமாக இருக்கும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மிகவும் போட்டி நிறைந்த போராட்டங்களில் விமானிகள் மேன்மையை பராமரிப்பதை உறுதி செய்கிறது. எதிரி நாடுகளின் ரோடர் கண்களில் மண்ணை தூவிவிட்டு பறந்து செல்வதால் இது திருட்டுத்தனம் கொண்ட போர் விமானங்கள் என்று அழைக்கப்படுகிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவின் மேம்பட்ட தொழில்நுட்பம் அதை ஒரு முன்னணி போர் விமானமாக மட்டுமல்லாமல் பரந்த நெட்வொர்க் மையப்படுத்தப்பட்ட போர் சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு முக்கிய முனையாகவும் செயல்பட இருக்கிறது. மேலும் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தில் பிராண்ட் மற்றும் Whitney F one thirty five இயந்திரம் உள்ளது. இது நாற்பத்தி மூணாயிரம் பவுண்டுகள் உந்துதலை வழங்குகிறது. இது வரலாற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த போர் இயந்திரமாக அமைகிறது. இந்த விமானங்களை நீர், நிலம், ஆகாயம் என அனைத்து போர் சூழல்களிலும் பயன்படுத்திக் கொள்ள முடியும். மிகவும் மேம்பட்ட சென்சார் இணைவு மற்றும் தரவு பகிர்வு திறன்கள் எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தில் உள்ளன. மிகச்சிறந்த நுண்ணறிவை பெற்றுள்ள இது போர்க்களம் முழுவதும் சூழ்நிலை விழிப்புணர்வை மேம்படுத்துகிறது. எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானத்தில் ஸ்டெல்த் டெக்னாலஜி என்ற அதிநவீன தொழில்நுட்பம் உள்ளது. இது மேம்பட்ட மின்னணு தொகுப்பு எதிரிகளின் ரோடரின் கண்களில் இருந்து மறைத்துவிடும். மேலும் எதிரிகளுடைய அச்சுறுத்தல்களை கண்டறிந்து எதிரி ஏவுகணையை ஆபத்தை ஏற்படுத்துவதற்கு முன் எச்சரிக்கையுடன் செயல்படுகிறது. விமானம் தாங்கி கப்பல்கள் என எந்த இடத்திலும் பறந்து பறக்கும் வல்லமை பெற்ற எஃப் தேர்ட்டி ஃபைவ் போர் விமானம் மணிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கும் திறன் கொண்டது. சாதாரண ரன்வேயில் இருந்தும் இதனை இயக்க முடியும். எஃப் எஃப் தேர்ட்டி ஃபைவ் இந்திய விமானப்படையின் வான்வழி போர் திறனை கணிசமாக மேம்படுத்தும். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil ஐயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.